தெற்காசியாவின் ஒரு சிறந்த பல்கலைக்கழகமான அண்ணா பல்கலைக்கழகத்தில் நடந்த ஒரு அதிர்ச்சிகரமான சம்பவம் ஒன்று நேற்று வந்து வெளியாகிருக்கு. அதாவது என்னென்னா, நம்ம அண்ணா பல்கலைக்கழகத்தில் இரண்டாம் ஆண்டு படிக்கும் ஒரு மாணவி ஒரு மூன்றாம் ஆண்டு படிக்கும் ஒரு மாணவனுடன் ஒரு நட்பு, அதாவது இப்போதைக்கு வந்து காதல்னு சொல்கிறாங்க, பழகிட்டு இருந்திருக்காங்க. இவங்க அந்த அண்ணா பல்கலைக்கழக வளாகத்தில் வந்து அங்கே வந்து நைட்டு வந்து பேசிக்கிட்டு இருந்திருக்காங்க, தனிமையில் பேசிக்கிட்டு இருந்ததை அந்த அண்ணா பல்கலைக்கழக அருகில் ரோட்டோரமாக பிரியாணி கடை நடத்திட்டு இருந்த ஒரு நபர், அவர் வந்து பேர் வந்து ஞானசேகரன். அவர் என்ன பண்ணுறாருன்னா, இவங்க ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்கிறத வச்சு ஒரு வீடியோ எடுத்திருக்காரு. அந்த வீடியோ வச்சு அந்த அவனை அந்த மாணவனை விரட்டி இது பண்ணிட்டு அந்த மாணவி கிட்ட பாலியல் வன்முறையில் ஈடுபட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த பெண்ணை, அந்த மாணவியை வந்து அறநிறு நிறுவனம் படம் எடுத்து அதை வச்சு மிரட்டி, இதை வந்து வெளியே சொன்னோன்னா உன்னை வந்து உங்கள் அம்மா உங்கள் பெற்றோர்களுக்கு தகவல் கொடுத்துருன்னு சொல்லி மிரட்டி இந்த வேலையை பண்ணிட்டு இருக்காங்க. அந்த ஞானசேகரன் யாருன்னா, அந்த பகுதியில் ஒரு திமுகவில் ஒரு பொறுப்பில் இருக்குன்னு சொல்கிறாங்க. ஆனால் திமுககாரங்க தான் உடனே இல்லை அவங்க எங்கே கட்சி இல்லைன்னு சொல்லிடுவாங்க, அப்படி ஒரு தகவல் வருது. இந்த மாணவி வந்து தனக்கு ஏற்பட்ட இந்த இதை வந்து வெளியே சொல்ல முடியாமல் ஒரு திணறிட்டு இருக்கும்போது திடீர்னு ஒரு முடிவெடுத்து காவல் நிலையத்தில் போய் புகார் பண்ண புகார் பண்ணதில் காவல்துறை வந்து அந்த ஞானசேகரன் வந்து கைது பண்ணிட்டாங்க. இந்த கைது செய்யப்பட்ட ஞானசேகரன் மேலே பதினஞ்சு வழக்கு இருக்குது. இன்றைக்கி பாருங்கள், அந்த அண்ணா பல்கலைக்கழகம் வந்து ஒரு பாதுகாக்கப்பட்ட பகுதி. ஒரு அந்த அந்த மாணவிகள் மாணவ மாணவிகள் பாதுகாப்பாக இருப்பாங்க, படிப்பாங்கன்னு பெற்றோர்கள் வந்து அனுப்புகிறாங்க. அந்த அண்ணா பல்கலைக்கழகத்துக்கு அந்த சுற்றியில் வந்து மொத்தம் ஏழு வழி இருக்குது. இந்த ஏழு வழியை வந்து என்ன பண்ணியிருக்கணும், இவங்க ஒரு பாதுகா அந்த வழி இருக்குன்னா அந்த வழிக்கு வந்து அதுக்கு வந்து பாதுகாவலரை போட்டிருக்கணும், அது வந்து ஒரு பாதுகாப்பாக வச்சுருந்துருக்கணும். ஆனால் என்ன நடந்திருக்குன்னா, இந்த ஞானசேகரன் அந்த ஏழு வழியில் ஒரு வழியை உள்ள உள்ளே போய் இதே ஒரு இதை வச்சுட்டு இருந்திருக்காப்புல. இன்னைக்கு இந்த ஒரு மாணவி வந்து இந்த புகார் கொடுத்துருக்காங்க. இதை போல் இன்னைக்கு எத்தனை மாணவிகள்கிட்ட அந்த ஞானசேகரன் தவறாக நடந்துக்கிட்டான்னு தெரியல.
அன்னைக்கு பாருங்கள், அந்த மாணவி வந்து புகார் கொடுத்த உடனே அதை வந்து கைது நடவடிக்கை எடுத்திருக்காங்க. ரொம்ப சந்தோஷம். ஆனால் இது மண்ணுக்கு பின்னால் இன்னும் எத்தனை பேர் இருக்காங்கன்னு இந்த விசாரணை பண்ணி அவங்க மேலே நடவடிக்கை எடுக்கணும். இன்னைக்கு இந்த கை சம்பவத்தை கண்டித்து இன்னைக்கு வந்து தமிழ்நாட்டில் இருக்க அனைத்து தலைவர்களும் வந்து இன்னைக்கு வந்து கண்டன அறிக்கை கொடுக்காங்க. புதிய தமிழ் டாக்டர் ஐயா அவர்களும் நேற்று வந்து நேற்றே கண்டன அறிக்கை கொடுக்காங்க. எதிர்கட்சி தலைவர் இன்னைக்கு இது பண்ணியிருக்காங்க. இன்னைக்கு அந்த அண்ணா பல்கலைக்கழகத்துக்கு முன்னாடி எதிர்கட்சி த சேர்ந்த அண்ணா திமுக பிஜேபிலாம் இன்னைக்கு போராடிட்டு இருக்காங்க. என்ன என்ன எதுக்காக போராடுறாங்க? அந்த மாணவர்களுக்கு பாதுகாப்பு வேணும், ஒரு முறையான நடவடிக்கை எடுக்கணும்னு போராடிட்டு இருக்காங்க. ஆனால் அந்த திமுகவின் ஆயத்திராவிட நல பிரிவுன்னு ஒரு பிரிவு இருக்குது. அதுக்கு தலைவர் யாருன்னா அந்த திருமாவளவன். ஒரு அமைப்பு பேர் மட்டும் விடுதலை சிறுத்தை. ஆனால் அவர் வந்து திமுகவின் ஒரு அணி தான், அவர் எம்பியாக இருக்கார். இன்னைக்கு வந்து ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பில் சொல்கிறாரு, எதிர்கட்சிகள் என்பதால் அதிமுகவும் பிஜேபி போராடுது. எதிர்கட்சி இங்கே போய் போராடுதோம், நாங்கள் வந்து கூட்டணி கட்சி, அதனால நாங்கள் போராடல அப்படின்னு. இன்னைக்கு ஒரு பாதிப்பு நடந்திருக்கு, அவங்க போராடுறாங்க. அந்த போராட்டத்தை கூட கொச்சப்படுத்துது. அப்போ அது யாருன்னு திருமாவளவன். ஒருவரை கைது செய்து ஆறுதல் அளிக்க, உங்களுக்கு ஆறுதலாக தான் தெரியும். எவனா வேங்க வயல் நடந்து ரெண்டு வருஷத்துக்கு மேலே ஆயிட்டு இன்னும் ஒரு நடவடிக்கை எடுக்கலை, யாருக்கும் கைது பண்ணலை. இது ஒரு கைது பண்ணியிருக்கிறது உங்களுக்கு ஆறுதலாக தான் இருக்கும். தமிழகத்தின் சட்டம் ஒழுங்கு மோசமாக போயிட்டுருக்கு. கூலிப்படை கலாச்சாரம் அதிகமாயிட்டு. இன்னைக்கு பாருங்க, இன்னைக்கு என்ன ஒரு ஒரு ப ஒரு பல்கலைக்கழகத்தில் மாணவ மாணவிகளை வந்து படிக்கிறாங்க. அவங்களுக்குள்ள பாதுகாப்பாக யார் பள்ளி பண்ணி கொடுக்கணும்? இந்த அரசு ப பண்ணி கொடுக்கணும், இந்த பல்கலைக்கழகம் பண்ணி கொடுக்கணும். ஆனால் இன்னைக்கு எவனோ ஒருத்தன் எந்த ஒரு இது இல்லாதவன் உள்ளே வந்து அதை இவ்வளோ தூரம் பண்ணிட்டு போயிருக்கான். இன்னைக்கு ஒரு சம்பவம் இன்னைக்கு வெளியே வந்திருக்கு. இது மாதிரி எத்தனை சம்பவங்கள், ம ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குது. இன்னைக்கு ஒரு மாணவி தன் வந்து இன்னைக்கு துணிஞ்சு வந்து புகார் கொடுத்துட்டா. இதே மாதிரி அடுத்த மா மாணவிகளும் இது வந்து யார் நடந்திருக்குன்னு வந்து புகார் கொடுத்தா தான் தெரியும். அதெல்லாம் விட்டுட்டு இன்னைக்கு பாருங்க, இன்னைக்கு அரசு வந்து இன்னைக்கு போராடிட்டு இருக்காங்க. இன்னைக்கு மாணவிகள் ஒரு பக்கம் போராட்டம், எதிர்கட்சிகள் ஒரு பக்கம் போராட்டம், நடவடிக்கை எடுக்க சொல்லி போராடுறாங்க. நம்ம திமுக எம்பி, திமுக கட்சியை சேர்ந்த எம்பி இருக்காங்களா, அவங்களே வந்து நெஞ்சம் பதப்பதக்குங்காங்க. பதினஞ்சு வழக்கு இருக்கு யாரு அந்த ஞானசேகரன் மேலே. இன்னைக்கு எவ்வளோ ஒரு இதாக மோசமாக போயிட்டு இருக்கு இந்த த அது காவல்துறையினோட நடவடிக்கையும் சரியில்லை. பாருங்க, அந்த மாணவி மேலே எஃப்ஐஆர் போட்டிருக்கீங்க, அந்த மாணவியினுடைய அட்ரஸ் எல்லாம் அந்த எஃப்ஐஆரில் வந்துடுது. அந்த மாணவியுடைய தொலை தொலைபேசி என்ன அதில் வந்திருக்கு. இன்னைக்கு அதை வச்சுக்கிட்டு அந்த மாணவிக்கு பேசுகிறாங்களாம். முதல்ல வந்து ஒரு பாலியல் புகார், அந்த பொண்ணு பெயர் முதல்ல வெளியிடலாமா? அவங்களுடைய முகவரியை கொடுத்தீங்கன்னா நாளைக்கு அந்த பெண்ணின் வாழ்க்கை என்ன ஆகும்?
இந்த காவல்துறை வந்து முதல்லலாம் நீங்கள் எச்சரி யோசனை பண்ணியிருக்கணும். இன்னைக்கு பிளாஸ் நியூஸு, மாணவியின் எஃப்ஐஆர் யாரும் வெளியிடக்கூடாது, அதை வந்து அவன் அந்த மாணவியின் பெயரை சொல்லக்கூடாது, எல்லாம் தான் நீங்கள் சொல்லி முடிச்சிட்டிங்களே, இன்னும் என்ன இருக்குது? அந்த மாணவனுடைய வாழ்க்கையை நீங்கள் வந்து யோசனை பண்ணீங்களா? இன்னைக்கு இந்த எடுத்த நடவடிக்கை நேற்றே எடுத்துருக்கலாம்ல. இந்த எஃப்ஐஆரை வந்து ஏன் நீங்கள் வந்து வெளியிட்டீங்க? ஒரு மாணவிக்கு நடந்திருக்கு, அந்த மாணவியினுடைய வாழ்க்கை என்ன ஆகும்? தமிழகத்தை ஆளுகின்ற திமுக அரசு, ஸ்டாலின் அவர்களே, இது போன்று இன்னும் மற்ற இடங்களில் நடக்காத அளவுக்கு ஒரு ஒரு நடவடிக்கை எடுங்க. ஒரு மாணவ மாணவிகளுக்கு எந்த ஒரு அவங்களுடைய வாழ்க்கை அவங்களுக்கு சரியான ஒரு பாதுகாப்பு கொடுங்க. அது இனிமேலும் தமிழ்நாட்டில் இது போன்ற ஒரு சம்பவங்கள் நடக்கக்கூடாது. இந்த இதுக்கு முழு பொறுப்பும் இந்த தமிழக அரசு தான் ஏற்க வேண்டும். இனிமேலும் இது போன்ற ஒரு தவறான சம்பவங்கள் நடைபெறாதவாறு சட்ட ஒழுங்கை கையில் நீங்கள் தான் வச்சுருக்கீங்க, கையில் எடுங்க. தமிழகத்தின் சட்ட ஒழுங்கு மோசமாக இருக்குது. பள்ளிக்கூடத்தில் போய் ஆசிரியரை வெட்டுதாங்க, ஒரு மாணவியை கொலை பண்ணியிருந்தாங்க. இப்போ பல்கலைக்கழகத்தில் மாணவிக்கு பாதுகாப்பு இல்லை, அரசு ஊழியர்களுக்கு பாதுகாப்பு இல்லை. தமிழகத்தில் வன்முறை கட்டவிழ்த்து விடப்பட்டுள்ளது. தமிழகத்தின் சட்ட ஒழுங்கு சீரழிகிறது. ஸ்டாலின் அவர்களே, சரியான நடவடிக்கை எடுங்க. தமிழகத்தை ஒரு அமைதி பூங்காவை கொண்டு வாங்க. தென் தமிழகம் அருவாள் கலாச்சாரம் தலை தூக்கிட்டு இருக்கு. தென் தமிழகத்தை மக்கள் நிம்மதியாக இருக்க முடியல. இதெல்லாம் சட்ட ஒழுங்கு கையில் வச்சுருக்கிட்டு இருக்க ஸ்டாலின் அவர்களே, உங்கள் சட்ட ஒழுங்கை நீங்கள் தான் கையில் வச்சுருக்கீங்க. நீங்கள் விரைந்த நடவடிக்கை எடுத்து இந்த தமிழகத்தை ஒரு அமைதி பூங்காவை உருவாக்குங்க. மாணவ மாணவிகளுக்கு ஒரு பாதுகாப்பை கொடுங்க. நன்றி.